வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் இந்த இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் கள்ளாமை. இதுல எட்டு குறளுக்கு பின்னால் ஒன்பதாவது குறளை பார்க்க இருக்கின்றோம். திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல அளவு அல்ல செய்து ஆங்கே அளவு அல்ல செய்து ஆங்கே வீவர் அவர் சொல்றார். அளவுக்கு மீறி அவன் வந்து காரியங்கள்ல ஈடுபடுறவன் அங்கே அவன் வீவர் அழிந்து விடுவான். அப்போ இது வந்து யார் யார் வந்து இப்படி அழிய முடியும்? அளவு அல்ல செய்துதான் அதை சொல்ற. அளவு அல்ல செய்து அங்கே வீவர் அது யாருன்னு வந்து அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, களவு அல்ல மற்றைய தேற்றாதவர். அந்த அளவு அல்ல செய்து வீவர் அது வந்து அவங்க அப்படி வந்து இதாயிருந்தாங்க. களவு அல்ல, அவங்க யாருன்னா களவை தவிர மற்ற எதையுமே களவு அல்ல மற்ற மற்றைய தேற்றாதவர். அதுல வந்து வேற எந்த களவு ஒண்ணுதான். இவன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னு ஆச்சுன்னா, இவன் வெறுமனே வந்து களவு செய்தவனாகவே வந்து இருந்து அளவுக்கு மீறி வாழ்கிறான். அளவு அல்ல அளவு அல்ல செய்து ஆங்கே வீவர். அவன் வந்து அந்த அளவுக்கு மீறிய காரியங்களை செய்து அவன் வந்து வீழ்ந்து போறான். அது வந்து அதை சொல்லும் பொழுது அது யாரு அப்படின்றத வந்து கோடிட்டு காமிக்கு. களவு அல்ல மற்றைய தேற்றாதவர். அந்த அந்த களவை தவிர வேற எதுவுமே வந்து செய்யாத ஒருத்தன் வந்து அந்த அளவில்லாத காரியத்தை தான் அவன் செய்வான். செய்து அதனால வந்து அதை அழிஞ்சு இதைத்தான் வந்து இதுல திருவள்ளுவர் சொல்றார். ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா அப்படியே நாம வந்து என்ன இதுல வந்து ஒரு பிசகி வாழ்ந்தோம்னா வாழ்க்கை பிசகிடும். அதுலயே இன்னும் ஒரு அந்த களவுங்கிற அந்த ஒரு இதை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி போயிடும் அப்படிங்கிறது எவ்வளவோ சொல்லியிருக்கார். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.